கேழ்வரகு, இதை ராகின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஃபிங்கர் மில்லட். தேவதானின்னு இன்னொரு பேர் வைக்கிற அளவுக்கு இதுக்கு அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது. புரதச்சத்து, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து இருக்குது. கிராம் கேழ்வரகுல முந்நூற்றி இருபது கலோரிகள் இருக்குது. குழந்தைங்களோட ஊட்டச்சத்துக்கு இது முக்கிய பங்களிக்குது. ஹார்ட்டுக்கு நல்லது. கேழ்வரகுல ஒரு ஸ்வீட் செய்யலாம், சிமிலி உருண்டை. சிமிலி உருண்டை செய்கிறதுக்காக நான் இங்கே ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் மாற்றி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் இந்த கேழ்வரகு மாவை எடுத்து சப்பாத்தி மாதிரி போட்டு சுட்டு எடுத்துக்கிறேன். சுட்ட சப்பாத்தியை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி ஒரு கப் வெல்லம், ஒரு கப் வேர்க்கடலையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நைஸாக மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது லட்டு பிடிக்க ரெடி ஆயிடுச்சு. நான் போய் லட்டு பிடிச்சிட்டு வந்துடுறேன். கேழ்வரகு வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, ஸ்கின் அலர்ஜிக்கு, முடி கொட்டுற ப்ராப்ளத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கேழ்வரகு கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட்டும் பண்ணுது. ஹார்ட்டு ப்ராப்ளம்க்கு ரொம்ப நல்லது. Thank you friends.